உடல்நிலை, அதாவது உடல் உயிர் அப்படின்னு ரெண்டு வகையாக இருக்கிறது. தீட்டு அப்படின்றது வந்து உடம்புக்கு தான், உயிருக்கு கிடையாது. பவித்திரத்தன்மை சுத்தத்தன்மை நம்ம சொல்கிறோமோ அவங்க எல்லாமே அக்னிக்கு சமமாகத்தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா சொல்லியிருப்பாங்க. இப்போ பாஞ்சாலியை எடுத்துக்கிட்டாலும் சில தீட்டுனா என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணிக்கணும்னா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இது வந்து முழுக்க முழுக்க காலகட்டத்தில் இரவு நேரத்தில் மட்டும்தான் அந்த ஒரு சூழல்கள் இருக்கும். காலையில் நம்ம சூரியனை பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவோம் கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ பெரிய குருமார்கள் பெரிய ஆசான்களை பார்க்கும் பொழுது நம்மெல்லாம் போனோம்னா வாய் பொத்தி தான் பேச சொல்லுவோம்.
ஆமா.
இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு தீட்டே இல்லாமல் இருக்கும். தீட்டுன்றது என்னன்னா,
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நான் சிவகு சத்தியசீலன் சாரை தான் சந்திக்க வந்திருக்கேன். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயி நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார், இன்றைய டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீட்டு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அது வந்து எந்த தீட்டாக வேணால் இருக்கலாம். பெண்களுடைய மாதவிடாய் தீட்டாக இருக்கலாம், இல்லை ஒரு இறப்பு வீட்டுக்கு நம்ம சென்று வரக்கூடிய தீட்டாக இருக்கலாம். இப்படி தீட்டில் பல விதங்கள் இருக்குது. கணவன் மனைவி இணையக்கூடிய தீட்டு அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்கிறோம்.
ம்
இந்த தீட்டு அப்படின்ற விஷயம் எப்படி மக்கள் மத்தியில் பார்க்கப்படுது? ஒரு பெண் வந்து இதை எப்படி தன்னுடைய வாழ்க்கையில் எடுத்துகிட்டு போகணும், கரெக்டாக எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா எப்படி பண்ணலாம்?
நம்மளுடைய உடல்நிலை, அதாவது உடல் உயிர் அப்படின்னு ரெண்டு வகையாக இருக்கிறது. தீட்டு அப்படின்றது வந்து உடம்புக்கு தான், உயிருக்கு கிடையாது. தீட்டு அப்படின்றது என்ன? உடலுக்கு தான், உயிருக்கு இல்லை அப்படின்றத நம்ம என்ன பண்ணிக்கணும்னா நல்லா புரிஞ்சுக்கணும்.
உடம்புக்கு தான், அந்த ஆன்மாக்கு இல்லை.
இப்போமா நம்மளுடைய வாழ்வியல் முறையில் ஒவ்வொரு பண்டிகைகளாக இருக்கட்டும், இந்த சம்பிரதாயம்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, இது அத்தனையுமே பஞ்சபூதத்தினுடைய அடிப்படையில் தான் என்ன செய்யப்படுதுன்னா முடிவு செய்யப்படுது. இதில் தீட்டு அப்படின்றது வந்து நம்ம உடம்புல எந்த பூத தத்துவத்தை ஆக்டிவேட் பண்ணும்னா நெருப்பு பூதத்தை என்ன பண்ணும்னா பயங்கரமாக ஆக்டிவேட் பண்ணும்.
ம்.
இப்போ நெருப்பை எந்த இடத்துல கொண்டு வச்சாலும் அது பத்துமா பத்தாதா?
நிச்சயமா. பத்
அப்போது ஒரு இன்னைக்கு நம்ம யாரெல்லாம் இந்த பவித்திரத்தன்மை சுத்தத்தன்மை நம்ம சொல்கிறோமோ அவங்க எல்லாமே அக்னிக்கு சமமாகத்தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா சொல்லியிருப்பாங்க. இப்போ பாஞ்சாலியை எடுத்துக்கிட்டாலும் சரி, அது போல் சீதை பிராட்டியை எடுத்துக்கிட்டாலும் சரி, தன்னுடைய எண்ண தூய்மை கண்ணகியை எடுத்துக்கோங்க, இவங்களுடைய தூய்மையான எண்ணத்தாலேயே தவறுகள் நடக்கும் பொழுது இன்னொருவரை எரிக்கக்கூடிய அளவிற்கும் தன்னை தீ தீண்டாத அளவிற்கும் ரொம்ப வலிமையாக வாழ்ந்த விஷயங்கள் நம்மளுடைய புராண இதிகாசங்களை நம்ம நிறைய என்ன பண்ணுறோம், படிக்கின்றோம்.
ம். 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 ஆ, ஆ. ம். பார்த்துருக்கோம். ம்.
முதல்ல தீட்டுனா என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணிக்கணும்னா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும்.
ம்.
இது வந்து முழுக்க முழுக்க மனித வாழ்க்கைக்கு உட்பட்டது தாம்மா.
ம்.
நம்ம உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டைகள் இருக்கு இல்லையா, அதில் குறிப்பாக வந்து இரண்டு ஓட்டைகள் மட்டும் கழிவுகளை அதிகமாக வெளியேற்றக்கூடிய நிலையை செய்கிறது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம்.
ம்.
இந்த ஓட்டைகள் வழியாக எப்பெல்லாம் கழிவுகள் வெளியேறுகிறதோ வெளியே தள்ளக்கூடிய செயலை நம் உடலில் எந்த துவாரம் செய்கிறதோ அந்த துவாரத்தின் வழியாக அந்த செயல்கள் நடந்தாலே நம்ம உடம்புல வந்து வெப்ப அலைகள் வந்து அதிகமாயிடும்னு சொல்லப்படுது. இப்போ நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா, ஒரு நம்ம காலையில் வந்து என்ன பண்ணுறோம்னா, ஃபஸ்ட்டு விஷயமா வந்து நல்லா தூங்குறோம். தூங்கி எழுந்ததற்கு பிறகு நம்ம என்ன பண்ணுவோம், முதல்ல காலை கடனை முடிப்போம். காலை கடனை முடிச்சதற்கு பிறகு நம்ம உடம்புல ஒரு வெப்பம் இருக்கும். அதை நீங்கள் கவனித்து பார்த்துருக்கீங்களா? காலைல எழுந்து நாம் மலம் ஜலம் கழித்ததற்கு பிறகு நம்ம உடம்பில் ஒரு நெருப்புத்தன்மை இருக்கும். அந்த நெருப்புத்தன்மையோடு நம்ம எந்த பொருளை போய் தொட்டாலும் அதனுடைய தன்மையை வந்து அது இழக்க செய்யும், அழிக்க செய்யும் என்பது நம்பப்படுகிறது. அதனால தான் என்ன சொல்லுவாங்கன்னா, எழுந்த உடனே போயிட்டு நம்மளை ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்க நம்ம முன்னோர்கள், ஆற்றங்கரை குளத்தங்கரையில் குளிச்சுட்டு அந்த உடம்பை வந்து சமநிலைப்படுத்திட்டு தான் வருவாங்க.
குளிச்சுட்டு
ஏன்னா தீட்டை கழிக்கிறதுல முதல் முக்கியத்துவமானது எது அப்படின்னா தண்ணீர் தான். அப்போ அந்த தண்ணீரில் குளிக்கும் பொழுது அந்த உடம்புல இருக்கக்கூடிய, ஏன்னா நெருப்புக்கு ஆப்போசிட் நீர் தானே, அப்போ அந்த நெருப்பு பூதத்தை அழிக்கணும்னா நம்ம என்ன பண்ணியாகணும், நீர் பூதத்தை ஆக்டிவேட் பண்ணும்போது நமக்கு அது வந்து என்ன பண்ணுதுன்னா நடக்கிறது.
ஆமாம், நீர் பூதத்தை தான்
அதே போல வந்து ஒரு தாம்பத்திய வாழ்வில் இருக்கும் பொழுதும் அவர்களுடைய உடல்ல அக்னித்தன்மை அதிகமாகுது. இருவருடைய உடல்லையுமே என்ன ஆகுது, அக்னித்தன்மை அதிகமாகுது. இருவருடைய உடம்பிலிருந்தும், இப்ப ஆணுடைய உடம்பிலிருந்து அந்த உயிரணு வெளியேறும் பொழுது அது ஒரு விதமான அக்னியாக என்ன பண்ணப்படுதுன்னா ஆண் பெண் இருவருக்குமே என்ன பண்ணப்படுதுன்னா இருக்கிறது. அப்போ அது ஒரு தீட்டு. அந்த தீட்டு அந்த அக்னி உடம்புல எரியும் பொழுது நாம் அதற்கு பின் எதை வந்து தொட்டாலுமே பிரச்சனை தான். ஒரு காலகட்டத்தில் இரவு நேரத்தில் மட்டும்தான் அந்த ஒரு சூழல்கள் இருக்கும். காலையில நம்ம சூரியனை பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவோம், குளிச்சுட்டு தான் நம்ம செயல்படுவோம்.
குளிச்சுட்டுவோம்
இன்னைக்கு சூழ்நிலை காரணமாக என்ன பண்ண முடியலன்னா யாருமே குளிக்காம சமையலறைக்கு தாம்பத்திய வாழ்வை இருந்து விட்டு குளிக்கலாமா குளிக்காமல் இருக்கலாமா, இப்படி நிறைய கேள்விகள் வந்து நம்ம வீடியோஸ்லேயே இருந்தது.
வருது. ஆமாம், நம்ம கமெண்ட்ஸ்லேயே நிறைய போட்டிருக்காங்க.
அப்போ இந்த இடத்துல வந்து இரவுல வந்து தாம்பத்தியம் இருந்து விட்டு நாம் குளிக்காம மற்ற பொருள்களை தொடும் பொழுதோ, எந்த பொருளை நீங்க தொடுறீங்களோ அதோடைய ஆயுள் குறைவுன்னு சொல்லப்படுதுமா. அவ்வளவுதான் அதுல இருக்கக்கூடிய யதார்த்தம். இதுல உடனே கேட்கலாம், வெளிநாட்டுக்காரங்க வெளிநாட்டுக்காரங்க எப்ப பார்த்தாலும் இதுதான், சரிங்களா?
அவங்கள கம்பேர் பண்ணி பேசணும்
அப்போ நல்லா கவனிச்சுக்கணும், வெளிநாட்டுக்காரங்க நூறு சவரன் கல்யாணம் பண்றதை பத்தி அவங்க வருத்தப்படலை. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? வெளிநாட்டுக்காரர்கள் ஒருவன் ஒருத்தி அப்படின்ற கான்செப்டை பத்தி அவங்க கவலைப்படலை.
கிடையாதுங்க,
வெளிநாட்டுக்காரங்களுக்கு ஆயிரம் ஏக்கர் இடம் இருக்கான்றதை பத்தி அவங்க கவலைப்படலை. வெளிநாட்டுக்காரங்கள் பிள்ளைகளுக்கு சொத்து சேர்த்து வைக்கணுன்றதை பத்தி கவலைப்படலை. இதை பத்தியெல்லாம் கவலைப்படுறது யாரு?
நம்ம தான்
நாம. அப்போ அதையெல்லாம் நம்ம எடுக்கணும்னா முதல்ல நமக்குன்னு ஒரு சில கோட்பாடுகள், நம்ம என்ன வழியை தேடி கொண்டுட்டு இருக்கோமோ அதுக்குன்ற லாவை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணாதான் கிடைக்கும். ஏன்னா இந்த இது சொல்லும்போது கண்டிப்பாக கமெண்ட் வரும், அதனால அதை முன்னாடியே நான் என்ன பண்ணுறேன்னா சொல்ல வரேன்.
சொல்லிடுறீங்க. ம்
ஸோ இப்போ அடுத்த ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னாமா, நாம் உமிழ்நீரை வந்து வெளியே துப்பும் பொழுது எச்சில் அப்படின்றது இன்னொரு மேலே படவே கூடாது. இப்போ நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ பெரிய குருமார்கள் பெரிய ஆசான்களை பார்க்கும் பொழுது நம்மெல்லாம் போனோம்னா வாய் பொத்தி தான் பேச சொல்லுவாங்க.
ஆமா, ஆமா. ஏன்னா பேசும்போது அந்த எச்சல் வந்து தெரிச்சிடக்கூடாது.
அந்த எச்சில் தெரியக்கூடாதுன்றதால என்ன பண்ணாங்கன்னா வாய் பொத்தி தான் என்ன பண்ணுவாங்கன்னா பேசவே சொல்லுவாங்க. அப்போ என்னன்னா அந்த எச்சில் அப்படின்றது இப்போ நல்லா நீங்கள் கவனித்து பாருங்க. இப்போ ஒரு தாம்பத்தியத்தில் வந்து எச்சில் இல்லாமல் இருக்க முடியாது. அப்போ அந்த உடல் முழுக்க தோஷம் அடையுது அப்படின்னு அர்த்தம். நம்ம சொல்லுவோம் எச்சில கீழேயே துப்பாதீங்க, எல்லாத்துக்கும் வெளிநாடு பேசுகிறோம். ஆனால் வெளிநாட்டில் எச்சில் துப்புனா என்ன பனிஷ்மெண்ட்டுன்னு தெரியும் இல்லையா? அது இங்கே வந்து என்ன பண்ணுது, ரொம்ப அலட்சியமாக இல்லை.
நம்ம அதை யோசிக்கிறது கூட இல்லை.
அப்போது நல்லா கவனித்து பார்க்கணும், அந்த எச்சிலும் ஒரு தோஷம். அப்போது உமிழ்நீரை துப்ப துப்ப நம்ம உடம்புல நீர் தத்துவம் குறையும். நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம பாடி ஹீட் ஆனாலே உடம்புல வந்து வாட்டர் இருக்காது. ஃபீவர் டைம் பார்த்துருக்கீங்களா?
ஆமா, ஆமா, ஆமா.
நாக்கு வந்து என்ன பண்ணிடும், வறண்டு போயிடும்.
வறண்டுரும், தண்ணி தேவைப்படும்.
அப்போ என்னன்னா உமிழ்நீரை அதிகம் நம்ம துப்ப துப்ப அவங்களுக்கு என்ன ஆகும்னா நீர்த்தன்மை வறண்டு போயிடும். நீர்த்தன்மை வறண்டு போகிறதுனால நோய்கள் அதிகமாகும். இப்போ நம்ம கவனித்து பார்த்தோம்னா நிறைய இந்த பாக்கெல்லாம் போடுறாங்க இல்லையா, அவங்க போட்டாலோ ஸ்மோக் பண்ணாலோ கேன்சர் வரும்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, புகை புகையிலை எல்லாமே.
ஆமா, ஆமா.
இப்போது அந்த காற்று அந்த புகையிலை வேலை செய்ய செய்ய வெரி சிம்பிள், அது உங்கள் உடம்புல இருக்க நீரை உறிஞ்சுது, அவ்வளோதான். நீரை உறிஞ்சதுனால நீர்த்தன்மை கம்மியாகிறதுனால உங்கள் பாடியில் கேன்சர் ஃபார்ம் ஆகுது. That's all. நீர் உடம்பு நம்ம உடம்புல சாலிடாக நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, நம்ம உடம்புலயே நீரால் வேலை செய்கிற விஷயம் ரெண்டு தான். ஒன்று கிட்னி, இன்னொன்று லங்ஸு. புரியுதுங்களா? லங்ஸோட நீர் தொடர்பு இருக்கும். இப்போ ஸ்மோக் அடித்தா எந்த பார்ட்டி வீணாக போகுது?
லங்ஸ் தான் வீணா போகும்.
அதே போல் வந்து ஒரு எந்த விதமான போதைப் பொருள் போட்டாலும் அஃபெக்ட் ஆகிறது லங்ஸு, வாய் தான்.
லங்ஸ் தான்.
அப்போ நல்லா கவனித்து பார்த்தா தெரியும், இந்த ரெண்டு பழக்கமுமே உடம்புல எதை உருவாக்குது, நீர் தத்துவத்தை குறைக்குது. அதனால தான் அவங்களால குனிஞ்சு நிமிந்து கூட என்ன பண்ண முடியாது, வேலை செஞ்சால் இறைக்கும். அப்போ என்னன்னா அந்த உமிழ்நீரை அடிக்கடி ஒருத்தர் துப்புறாரு, அதிலும் தண்ணீரில் துப்புறாரு, குளத்துல துப்புறாரு, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். இது அவங்களுடைய உடம்புக்கு நோயை தரும். அங்கேயும் என்ன ஆகுதுன்னா தீட்டு உருவாகிறது. அப்போ என்னன்னா மலத்தீட்டு, மாதவிடாய். மாதவிடாய் காலத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு பெண் மாதவிடாய் ஆகும் பொழுது அவங்க உடம்பு எவ்வளோ டயர்ட் ஆகுது. அப்போது அதனால தான் இந்த இடத்துல மாதவிடாய், தாம்பத்தியம், உடல் நோய் விற்றிருக்கும் பொழுது எல்லாமே ஹீட்டை மையப்படுத்தி தான் இங்கே என்ன பண்ணப்படுதுன்னா எல்லா முறைகளும் வரையறுக்கப்படுது.
சொல்லப்பட்டிருக்கு.
இந்த சூழல் இருக்கும் பொழுது ஒன்று குளிக்கணும், இல்லைன்னா அந்த குளிக்கிறது பேர் உடம்பை வந்து என்ன பண்ணிக்கணும், ஹீட்டை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு தான் நம்ம ஊசி போடுறது எல்லாமே.
சமநிலைப்படுத்திக்கிறோம்.
அதனால தான் பெண்களை என்ன பண்ண சொன்னாங்கன்னா, நீங்கள் நல்லா ஒன்னே சொல்லுவாங்க, அந்த தட்டு டம்ளர் பாயெல்லாம் கொடுத்தா அது தீண்டாமை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி அது தீண்டாமை இல்லை, அந்த ஒரு குறிப்பிட்ட பொருளோடு அவங்க வந்து ஒரு ரெஸ்ட்டும் இருக்கணுன்றது தான் அதோடைய கான்செப்ட். இன்னைக்கு அந்த மாதிரி இல்லை. அன்னைக்கு கூட்டு குடும்பம், இன்னைக்கு தானே தான் சமைக்கணும். ஆனால் என்னன்னா நீங்கள் இந்த மாதிரி காலகட்டங்கள் மாதவிடாய் காலகட்டமாக இருந்து நீங்கள் வந்து என்ன பண்ணாதீங்கன்னா இயற்கையோடு எல்லோரோடு தூங்காதீங்க, அது நோயை தரும்.
புரியுதுங்களா? ரெண்டாவது, தாம்பத்தியத்திலிருந்து பகல் தாம்பத்தியம் கூடாது. இரவில் இருந்தால் எழறதுக்கு முன்னாடியே குளிச்சுட்டு எல்லாத்தையுமே என்ன பண்ணுங்கன்னா தொடுங்க. அதே போல் உமிழ்நீரை அடிக்கடி என்ன பண்ணாதீங்கன்னா கீழே துப்பாதீங்க.
துப்பக்கூடாது.
இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு தீட்டே இல்லாமல் இருக்கும். தீட்டுன்றது என்னன்னா அழித்தல்னு பெயர், அவ்வளவுதான். புரியுதுங்களா? அப்போ நம்ம உடம்புல அக்னித்தன்மை அதிகமாக இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நம்ம டயர்ட் ஆகிடுவோம். நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்கள், காலையில் எழுந்து மோஷன் போனதுக்கு அப்புறமே நமக்கு ஒரு டயர்ட் இருக்கும். சாப்பிட்டாதான் என்ன ஆகும், ரெக்கவர் ஆகும். தாம்பத்தியத்துக்கு பிறகும் ஒரு டயர்ட் இருக்கும், மாதவிடாயிலும் டயர்ட் இருக்கும், உமிழ்நீரை துப்பிட்டு இருக்கவங்களுக்கும் டயர்ட் இருக்கும். அவங்கள தான் டிபி பேஷண்ட்டுன்னு சொல்கிறோம். புரியுதுங்களா? இது எல்லாமே இந்த அக்னித்தன்மை நமக்கு என்னது குறையிறதுனால தான். இறப்பும் அப்படி தான். நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தா தெரியும், அக்னியே உடம்புல இல்லைன்றதுனால உயிர் பிரிஞ்சிடும். உயிர் பிரிஞ்சோன்னே உடம்பு என்ன ஆகிடும், சில்லுன்னு ஆகிடும்.
சில்லுன்னு ஆயிடும். ஆமாம்
ஒருத்தர் இறந்துருக்கிறத எப்படி முடிவு பண்ண முடியும்னா கை வச்சு பார்த்தாலே தெரிஞ்சிடும், அவர் உடம்புல ஹீட் டெம்பரேச்சர் என்ன பண்ணாது, இருக்காது.
ஆமாம் ஆமாம். இருக்காது.
அப்போ நெருப்பு தத்துவம் இல்லைனாலே அங்கே உயிர் இல்லைன்னு அர்த்தம். புரியுதுங்களா? ஸோ அந்த தீட்டும் நமக்கு என்ன பண்ணுதுன்னா உடம்புல சமநிலைப்படுத்தாமல் இருக்கும். பஞ்சபூதத்தில் வந்து நெருப்பு பூதம் என்னாகும்னா இறப்பு வீட்டுக்கு போகும்பொழுது என்னாகும்னா நம்ம பாடியில் இருக்காது.
ம்.
ஆகையினால தான் என்ன பண்ண சொல்கிறேன்னா வந்தவுடனே தலை குளிக்க சொல்கிறது.
குளிச்சிடுறது. ம்.
இதெல்லாம் நம்மளை வந்து சமநிலைப்படுத்துவதனுடைய உள்நோக்கத்தில் தான் நம்ம முன்னோர்கள் இவ்வளோ பண்டிகைகளை கொடுத்துருக்காங்க. அதனால் இதை ஃபாலோ பண்ணினா போதும்.
நிச்சயமா ரொம்ப அருமையாக சொன்னீங்க. தீட்டில் எத்தனை வகை இருக்குது, எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு நீங்கள் சொன்னது ரொம்ப ஒரு சிறப்பான தகவலாக அமைஞ்சுது.
ஆமாம்,
நன்றி குருஜி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
இது போன்ற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த தகவல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு உங்கள் மனசுக்கு தோணுச்சுன்னா மற்றவங்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். குருஜியை பார்க்கணும் அப்படின்னா வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையிலையும் கோயம்புத்தூர்லேயும் குருஜியை நீங்கள் சந்திக்கலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவோட உங்களுக்கு பிடிச்ச டாப்பிக்கோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.